இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சமான அவலை வச்சு மொறுமொறுப்பான டேஸ்டியான முறுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முறுக்கு மாவு பிசைகிறதுக்கு ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். கடையில் ரெகுலராக பேக்கெட்டில் இருக்க அரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அவல், அரை கப் பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் அரிசியோடு சேர்த்து சளிச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவலை வந்து நல்லா கூட ஒரு வாட்டி கூட பொடிச்சு இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவோட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் எள்ளு, கால் டீஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடாக இருக்க வெண்ணெய் சேர்க்குறேன். வெண்ணெய்க்கு பதிலாக எண்ணெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. முறுக்கு மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கும். அப்போ தான் நம்ம புழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி இழுக்கும். அவல் சேர்த்துருக்கனால தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு பாலித்தீன் கவர் இல்லாட்டா துணி எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி முறுக்கு நாலஞ்சு புழிஞ்சு வச்சதுக்கப்புறமா நீங்கள் இதை எடுத்து போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாவில் அவல் சேர்த்துருக்கறனால கொஞ்சம் நேராக நேராக இந்த மாவு கொஞ்சம் கெட்டியாகும். கெட்டியாகிற மாதிரி இருந்துச்சுன்னா திரும்ப கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட மாவை லூஸ் பண்ணிவிட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஒரு முறுக்காக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் மாவை போடையும் பார்த்திங்கன்னா பொங்கி வரும். கொஞ்ச நேரத்தில் திருப்பி விட்டுட்டு எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறமா முறுக்கு எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியான அவல் முறுக்கு தயாராகிருச்சு. நீங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு என்னெல்லாம் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.